Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வந்து ஒரு கோகோனட் ஃப்ளேவரில் தான் ஒரு கேக் வந்து பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா பட்டரு அப்புறம் பார்த்திங்கன்னா நெய் எதுவுமே வேண்டாம். நம்ம வந்து நார்மலாக இருக்கக்கூடிய அந்த சன்ஃப்ளவர் ஆயில் வச்சு நல்லா சாஃப்டான கேக் வந்து பண்ணலாம். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு பவுல் எடுத்துடுங்க. ஃபஸ்ட்டு பவுல் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு மூணு முட்டையை வந்து அடித்து ஊற்றிக்கிடுங்க. உங்களுக்கு வந்து முட்டை வேண்டாம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு கப் அளவுக்கு நீங்கள் வந்து தயிர் வந்து எடுத்துக்கிடுங்க. முட்டையை அடித்து ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா முட்டை நம்ம நார்மல் பீட்ரு இருக்கும்ல, அந்த கையால் நம்ம வந்து விஸ்க் இருக்கும்ல, அதை வச்சு நல்லா வந்து பீட் பண்ணிடுங்க. நம்ம நார்மலாக முட்டையை வந்து அடிக்கும்போது நல்லா நுர வர்ற அளவுக்கு நல்லா வந்து பீட் பண்ணிக்கணும். அப்போ தான் கேக் வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ வந்து நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்தாச்சு, பார்த்தாலே தெரியும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச சீனி, சீனியை வந்து பொடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அளவு எடுக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டான அளவாக இருக்கும். இது வந்து பொடிச்ச சீனி தான் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஆயில் ஊற்றிக்கிடலாம். சன்ஃப்ளவர் ஆயில் தான் நான் வந்து ஊற்றுறேன். கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் ஆயில் ஊற்றிட்டு கூட எக்ஸ்ட்ராவாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இதையும் நல்லா ஒன்று ஒன்றா வந்து மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடுங்க. அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டெசிகேட்டட் கோகோனட், அதாவது ட்ரையான கோகோனட் அந்த தேங்காய், அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது போடும்போது நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிடுங்க. நம்ம வந்து முட்டை போட்டிருக்கனால வெண்ணிலா எசன்ஸ் போட்டால் நான் அந்த ஃப்ளேவர் எதுவுமே இல்லாமல் இருக்கும், அதுக்காக தான். இப்போ அதையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு அரிப்பு எடுத்து வச்சுருங்க. அரிப்பு எடுத்து வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு மைதா, ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுட்ரு, இந்த ரெண்டையும் போட்டு நல்லா வந்து அரிச்சு எடுத்துடுங்க. அப்போ தான் கட்டி எதுவுமே இல்லாமல் ஈவனாக வந்து எல்லாம் கிடைக்கும். இப்போ போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப மிக்ஸ் பண்ணக்கூடாது, நல்லா ரொம்ப ஸ்பீடாகவும் மிக்ஸ் பண்ணக்கூடாது. எல்லாம் ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆனால் மட்டும் போதும். இது வந்து தண்ணி வேறு பால் அந்த மாதிரி எதுவுமே ஊற்ற வேண்டாம், கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. நான் வந்து ஒரு ஸ்கொயர் பேன் தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். அந்த பேப்பர் உங்கள்கிட்ட இல்லாட்டு நீங்கள் வந்து பட்டர் பேப்பர் இல்லாட்டு லைட்டாக வந்து எண்ணெயை போட்டுட்டு மேலே வந்து மாவு வச்சு லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க, எல்லா இடமே படுற மாதிரி. இப்போ எல்லாமே போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி வந்து ஓவனில் தான் வந்து பண்ண போகிறேன். அதனால் பத்து நிமிஷம் வந்து ஒன் ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அவனில் உங்களுக்கு வைக்க முடியலை அப்படி இல்லைன்னா இதில் பார்த்திங்கன்னா மேலே வந்து லைட்டாக வந்து டெசிகேட்டட் கோகோனட் வந்து லைட்டாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. அவனில் வைக்க முடியலைன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா நம்ம நார்மல் இட்லி பாத்திரம் அதில் வந்து சின்னதாக ஒரு ஸ்டாண்ட் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ப்ரீ ஹீட் பண்ணிவிடுங்க. ப்ரீ ஹீட் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே நல்லா வந்து குக் பண்ணி எடுத்துடுங்க. அப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ நான் எனக்கு பார்த்திங்கன்னா கேக் வேகிறதுக்கு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஆச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை குத்தி பார்க்கும்போது க இதில் வந்து எதுவுமே ஒட்டாமல் வந்துச்சு. இப்போ கேக் வந்து நம்ம வந்து எடுத்துடலாம்.
அந்த பட்டர் பேப்பர்லேருந்து எடுத்துகிட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக இருந்துச்சு கேக்கு. நம்ம வந்து எவ்வளோ தூரம் நல்லா பீட் பண்ணி எடுக்க எடுக்க தான் அந்த கேக் வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ வந்து பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். ரொம்பவே சாஃப்டாக இருந்துச்சு. அந்த கோகோனட்டோட ஃப்ளேவரை வந்து நல்லா இருந்துச்சு. அந்த கேக்கு வந்து சாப்பிடும்போதே அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா தெரிஞ்சுது. கட் பண்ணும்போதே தெரியும் அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு கேக்கு. நான் வந்து ஒரு பீஸை வந்து உங்களுக்கு வந்து எடுத்து காமிக்கிறேன். இப்போ சூடாக தான் இருக்குது. இப்போ பார்த்தாலே தெரியும் அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. நீங்களும் இந்த கேக்கை வந்து கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து நம்ம வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்மளே வந்து ஈஸியாக வந்து பண்ணுற மாதிரியான ஒரு கேக் ரெசிபி தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.